விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராசூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்து வரும் நிலையில் தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கை தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இதனால் தமிழக கடலோர மாவட்டங்கள், இலங்கை கடற்கரை பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் மழையானது நேற்று இரவிலிருந்து பெய்து வருகிறது. பல இடங்களில் சாலைகளில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழகத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. சென்னையை பொறுத்தவரை நேற்று முன்தினம் வரை பெரிதாக மழை பெய்யவில்லை. நேற்று காலை ஒன்பது மணி வரை மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்த நிலையில் திடீரென காற்றுடன் கூடிய மழை பெய்ய தொடங்கியது. அலுவலகம் செல்லும் நேரத்தில் கனமழை வெளுத்து வாங்கியதால் பல்வேறு பகுதிகள் நெரிசலில் திணறின. இதன் நீட்சியாக நேற்று நள்ளிரவு மீண்டும் கொட்டத் தொடங்கிய கனமழை தற்போது வரை பெய்து வருகிறது. இந்த நிலையில் வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழ்நாட்டில் மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்யும் என தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் கணித்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை இன்றும் நாளையும் கனமழை பெய்யும். நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதால் மூன்று நாட்களுக்கு கொடைக்கானல், குன்னூர் பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறு பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. அதன்படி புழல், சோழவரம், செம்பரம்பாக்கம், பூண்டி, கண்ணன்கோட்டை ஆகிய நீர்த்தேக்கங்களுக்கான நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் சத்தியமூர்த்தி சாகர் நீர்த்தேக்கத்திற்கு நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வினாடிக்கு ஆயிரம் கன அடி உபரி நீர் திறக்கப்பட உள்ளது. அங்கு தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமென சென்னை மாநகராட்சி சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.